மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தேர்வு மிக சிறப்பாக எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அதுக்கான ஒரு மதிப்பெண் வினா விடை பார்ப்போம். இந்த ஒரு மதிப்பெண்ணில் 14க்கு நீங்கள் எத்தனைன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். வாங்க. காவினம் கலனை சுருக்கினம் கலப்பை இத்தொடரில் கலன் உணர்த்தும் பொருள் இசைக்கருவி. அடுத்து பாருங்கள், 21 நரம்புகளை கொண்டது பேரியாழ், 17னா மகரையாழ், 7னா செங்கோட்டியாழ், 16 வந்து சடகோயாழ். அடுத்து பாருங்கள், இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். பொய்யா வானம், பொய்யா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். திருக்குறளில் உள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை 9. உவா உறவந்து கூடும் உடுபதி ரவி ஒத்தார் யார் யார்? ராமன், சுக்கிரவன். திருவல்லிக்கேணி 6, கூவம், பக்கிங்கம் கால்வாய், மாபலிபுர செலவு, பல்லாபுரம் கல்குடை சொன்னோம்ல, பல்ல வந்து கல்லை கொண்டு உடைக்கிறோம். எழும்பூர் அருங்காட்சியகம் சொன்னோம். அதுக்கு 4 வந்து இது 3 4 1 2 3 இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஆர்ப்பரிக்கும் கடல், அதன் அடித்தளம் மௌனம், மகா மௌனம். அடிகள் புலப்படுத்துவது புற அசைவுகள் அகத்தினை அசைக்க இயலாது. அடுத்து பாருங்கள், சிறுபாணாற்றுப்படை காட்டும் பாட்டுடை தலைவனுடைய இன்றைய நிலப்பகுதி திண்டிவனம். முன்னாடி வந்து எப்படி கூப்பிடுவாங்கன்னா கிடங்கில்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து திண்டிவனம். அது தெரிஞ்சு வச்சுருங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், சாதா சர்க்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய நூல் கிறிஸ்தவமும் தமிழும். தமிழில் திணை பாகுபாடு எவற்றின் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது? பொருள் குறிப்பு. அடுத்து பாருங்கள், பொறுத்துக. இதுக்கு வந்து ஆப்ஷன் கொடுக்காம இப்படி கொடுத்துருந்தாலும் நீங்கள் அட்டன் பண்ணணும். சில நேரம் இப்படி கேட்பாங்க, அதுக்காகத்தான் உங்களுக்கு சோதனைக்காக இப்படி கொடுத்து வச்சுருக்காங்க. அப்படின்னு நான் அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு பொறுத்து தானே, நேருக்கு நேரம் என்னென்னு பார்த்து எழுதிடணும். மாச்சீர் மான் அதிலே இருக்குது, தேமா புளிமா. காய்ச்சீர் காயில முடி, தேமாங்காய் புளிமாங்காய். விளச்சீர் கருவிலம் கோவிலம். ஓரசைச்சீர் நாள் மலர் காசி பிறப்பு. நீங்கள் இப்படி எடுத்து எழுதிடலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், படிமம் என்பதன் பொருள். இதுக்கு வந்து ஆப்ஷன் இல்லை, நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சொல், செயல், காட்சி, ஒளி. அதாவது இப்படி கொடுக்காம விட்டுருந்தாலும் சில நேரம் கொஸ்டின் இப்படி தப்பாக பிரிண்ட் ஆனாலும் நீங்கள் அட்டன் பண்ணணும். அதுக்காக இந்த வட்டம் உங்களுக்கு சோதனைக்காக இப்படி கொடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதுக்கு வந்து ஆன்சர் என்னது? படிமம்னா காட்சி, இமேஜ் சொல்லுவோம்ல. சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஒரு கிராமத்து நெறி. இன்னொன்று மொழிபெயர்ப்பு, ரெண்டுமே வாங்கியிருப்பார். இதில் வந்து இந்ததும் அந்த பேரியார் ரெண்டு மட்டும் தான் புக்குக்குள்ளே இருந்து கேட்டிருக்காங்க, மற்றெல்லாம் புக் பேக்கு தான். எளிமையாக எழுதியிருப்பீங்க. அடுத்து 2 மார்க் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சதான். கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க, இதில் 4, இதில் ஒரு 6, இதில் ஒரு 4, 10 மார்க் எடுத்துருவீங்க. அடுத்து பாருங்கள், முடிந்தால் தரலாம், முடித்தால் வேலை. இதில் பாருங்கள், முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம். முடிந்தால்னா ஒரு இயலாதவங்க வராங்க, நம்ம முடிந்தால் நம்ம பணம் கொடுக்கலாம்.
முடித்தால் தரலாம்னா ஒரு வேலையை முடித்தால் தரலாம். உங்களுக்கு நான் கைகளில் கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்கள், ஒன்றனுக்கு இலக்கண குறிப்பு. தொல்நெறி, தொன்மை கூட்டல் நெறி, அப்போ பண்பு தொகை. செற்றவர், நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம், வந்தவர், உழுதவர், தொழுதவர், நம்ம 11வது படிச்சீங்களா? அப்படி வந்தால் என்னது? வினையால் அணையும் பெயர். அடுத்து பாருங்க, பகுவத உறுப்பு இலக்கணம். பகுவத உறுப்பு நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொன்னோம். இப்படி இந்த தா வந்து ஒன்று வரும், இன்னொன்று எளிமையாக வரும்னு சொன்னோம். அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தந்தனன் தா, இந்து இத்து, இத்து அண்ணன். இப்போ தாண்ட பகுதி இதில் குறியில் வந்திருக்கு, அதனால் வந்து விகாரம். இன்னொரு இத்து வந்து என்னது? சந்தி, அதில் வரக்கூடிய இந்து விகாரம். இத்து தடரையின் படித்தோமா இல்லை? இத்து டீ நீர். அதுக்கப்புறம் என்னது? இறந்த கால இடைநிலை. அன் என்பது முதல் வரக்கூடிய அன் சாரியை, ரெண்டாவது படக்கு அன்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து பாருங்க, தாங்கிய, தாங்கு கூட்டல் இன் கூட்டல் ஈ கூட்டல் ஆ. தாங்குன பகுதி, ஈ என்றது என்னது? இறந்த கால இடைநிலை இன், ஈ என்பது உடன்படு மெய் சந்தி, ஆ என்பது எனது பெயரச்ச விகுதி. அதுக்கடுத்தது பாருங்க, திருவளர் செல்வன், திருவளர் செல்வன், இச்சு வரக்கூடாது. இதில் வந்து சரியான தொடர் என்ன கேட்டால் திருவளர் செல்வன், இச்சு ஏன் வரக்கூடாதுன்னா இது வந்து பாருங்க, திருவளர் கூட்டல் செல்வன், செல்வன்றதே பெயர் சொல். அப்போ ஒரு பெயர் சொல்லுக்கு முன்னாடி வளர், வளர்ந்த, வளர்கின்ற, வளரும், மூணு தொகை காலத்தையும் குறிக்குது. அப்போ வினைத்தொகை. அப்போ வினைத்தொகையில் என்ன வரக்கூடாது? இடையில வந்து சொல்லுக்கு இடையில வல்லினம் மிகக்கூடாது. அதில் வந்து எடுத்து எழுதணும் நீங்கள். திருவளர் செல்வன் இதுதான் சரியான தொடர் எழுதுறதுக்கு ஒரு மார்க்கு. வினைத்தொகை வல்லினம் மிகாதுன்ற சொல்கிறது அதுக்கு ஒரு மதிப்பெண். அடுத்து பாருங்கள், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாளாக சிரமப்படுது. அப்போ பிள்ளை கிடையாது, பிள்ளைக்கு உடம்பு கிடையாது, உடல்நிலை. அது பேச்சு வழக்கை நம்ம எழுத்து வழக்கை மாற்றணும். உடல்நிலை சரியில்லை, 3 நாட்களாக துன்பப்படுகிறது. அடுத்து பாருங்கள், வல்லினமைகளை இட்டும் நீக்கியும் எழுதுக. ஆசிரியர் கீழ்ப்படுதல் என்னும் குணம் உண்மையாக யானவற்றை இத்து வரணும், இங்கே இக்கு வரக்கூடாது. அறியாமையினை அகற்றி பல நல்லனவற்றை கற்றுக் கொடுக்கும். அடுத்து பாருங்கள், பொருள் வேறுபாடு இருந்து தொடர் அமைக்க. பொருள் வேறுபாடில் புல் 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 தரையில் புல்லினங்கள் பறவைகள் மேய்ந்தன. அடுத்து பாருங்க, கான் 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 எனது கானகத்தில் காட்டில் எங்கு காணினும் மரங்கள் சூழ்ந்திருந்தன. அடுத்தது பாருங்க, விடைக்கேற்ற வினா. குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் திருக்குறள் தான் இடம்பெற்றது. எப்படி கேட்கணும்? குடும்பம் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஒரு வினாக்குறி போட்டணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 மதிப்பெண்ணெலாம் மிக எளிமை எளிமை எழுதியிருப்பீங்க. அதே போல் அடுத்து 4 மதிப்பெண் எழுதியிருப்பீங்க. மொதல் வந்து செய்யுள், இது வந்து உரைநடை பகுதி. அடுத்து பாருங்கள், அணில ஏகதேச உருவ அணி நீங்கள் படித்தது. அதே போல் அகலாத அணுகாது தொழில் ஓமைன்னு படிச்சீங்களா, அந்த அது ரெண்டில் ஒன்று இல்லைன்னா போதும். அடுத்து இலக்கணம் பாராட்டில் பாருங்கள், இதில் முதல் வந்திருக்கு, மோனம் இருக்குது, எதுகை இருக்குது, ரைட்டுங்களா? அதே போல் இயைபு இருக்குது. 4 எழுதுனா 4 மதிப்பெண். அடுத்து செவ்வியல்புத்துறை படிச்சிருக்கீங்க, நெய்தல் திணை. அடுத்து வந்து பழமொழி, ரெண்டுமே படித்தது தான். அடுத்து பாருங்கள், தமிழாக்கம். A new language is a new life. ஒரு புதிய வாழ்க்கை என்பது ஒரு புதிய சாரி, புதிய மொழி என்பது புதிய வாழ்க்கையை போன்றது. அந்த new language is a new life. ஒரு புதிய மொழி என்பது ஒரு புதிய வாழ்க்கை போன்றது. Prevention is better than cure. வருமுன் காப்பதே சிறந்தது. Man proposes God disposes. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். Knowledge of languages is the doorway wisdom. மொழியை பற்றிய அறிவு ஞானத்தின் திறவுகோல். அடுத்தது செவித்திறன், அது தேவையில்லை. அடுத்து பாருங்கள் 44 நம்ம எப்படி சொன்ன மாதிரி தான் செய்யுள் பகுதியில் உங்கள் திருக்குறள் கேட்டிருக்காங்க, மயிலாப்பூர் கந்தக்கோட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா உரைநடையில் நகரத்துக்கு வரலாறு வழி உண்டு, கவிதை நடை கட்டமைப்பு அழகியல் கூறு. இதில் உரிமை தகவல் ரெண்டு பேரும் சகோதரர் ஒன்றி நியாயம் இருந்தால் சங்ககால கல்வெட்டு புகழூர் கல்வெட்டு பற்றி எழுதிருப்பீங்க. ஏன்னா உரிமையுடன் என்ன தொடங்கக்கூடிய தெய்வமணி மாலை பாடல் வள்ளலாருடைய பாட்டு எழுதிருப்பீங்க. மிகும் என முடியும் குறள், நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். சரிங்களா? நல்லா எழுதிருப்பீங்க. இந்த ஒரு மதிப்பெண் எல்லாமே அடிக்கடி பாருங்கள். வாழ்த்துக்கள். அப்போ தான் உங்களுக்கு பப்ளிக் பரீட்சை எழுதுறப்ப உங்களுக்கு எளிமையாக இருக்கும். நன்றி.